ஏன் இதை பள்ளி டிரஸ்டிமார்கள் பேசவில்லை? ஏன் இதை தடுக்கவில்லை? ஊர் ஜமாத்தினர் ஏன் சொல்லவில்லை? திருமணம் என்றால் இஸ்லாத்தில் பேர் வைக்க, வேற பேர் வைங்க. இந்த வியாபார தளத்துல பேரை போட்டு வேலை செஞ்சா என்ன பண்ணுவீங்க? உங்க பள்ளிவாசல் லெட்டர் ஹெட்ல யாராவது வேற ஏதாவது செஞ்சா எந்த திருமணம்? இஸ்லாமிய திருமணத்துக்கு தான் பள்ளிவாசல் அனுமதி. மூட நம்பிக்கை இருக்குது. ஊர்ல கொமர் ஆயிட்டாங்கடா, இப்ப உங்க ஊர்ல இருக்கிறது தெரியல, கொமர் ஆயிட்டாங்கன்னா முட்டை உடைப்பாங்க, தலையில உடைச்சு ஒரு புடவைய போட்டுட்டு யாரும் பார்க்க கூடாது எடுத்து போயிருவாங்க. அட கொமரு புள்ள ஆன உடனே எவனும் பாத்திர கூடாதுமா, தலையெல்லாம் மறைச்சிடணும். நல்லோம் எந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போவாங்க. பாடசாலை கேள்விப்பட்ட உடனே வருவாங்க. இந்த மாதிரி உள்ள இப்படி மறைச்சு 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 வளர்த்த நீங்க பப்ளிக்கா எக்ஸிபிஷன் காட்டுறீங்களா?
வரலாறு பின்னணியிலிருந்து இந்த பலஸ்தீனத்தை நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
யாரை இன்னைக்கு பின்பற்றுறான்? யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றிட்டு இருக்கு.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி?
கல்யாணம் என்ன? இஸ்லாம் சொல்லாத ஒரு திருமணம். அந்த திருமணத்தில் எல்லா அசிங்கமும் நடக்குது. மன் தஷப்ப பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். ஒரு கூட்டத்தை நீங்கள் பின்பற்றினால் அவர்களை சேர்ந்தவர்கள். இப்ப நீங்க நினைக்கிறீங்க, ஆஹா உறவாச்சே, இப்ப போகணுமே, இல்லைன்னா பெரிய பிரச்சனையா போயிருமே. இல்லை, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு துரோகம் செய்கிற சபைக்கு நீங்க போக தேவையில்லை. உங்களுக்கு நெருக்கமான உறவாக இருந்தால் அவர்கள் பெரிய ஹோல் எடுத்து பெண்ணை ஒரு கிறிஸ்தவ மணமகள் மாறி உடுப்பாட்டுறாங்க. வெள்ள புடவைகளை எடுத்து, இது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த திருமணமா? இவ்வளவு காலமா மறைச்சி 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 வச்ச புள்ளைய வெள்ளையால எடுத்து தலையெல்லாம் ஏதோ மறைச்சிட்டு இது தெரியுது, கை தெரியுது, எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சுங்களேன். உங்க ஊர்ல எப்படி எனக்கு தெரியாது. இப்படியான திருமணம் பலதும் கொழும்புல நடக்கும். ஹோல்ல போய் அந்த இடத்துக்கு மாப்பிள்ளை வருவாரு, அம்புட்டு பேரு ஸ்தாதுல உள்ள பெண்ணை பார்ப்பாங்க. இதுதானா திருமணம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த திருமணத்துக்கு நீங்கள் அழைப்பு விடுக்கப்பட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க? பகைக்கலாமா பெரிய கோடீஸ்வரராச்சு, பகைக்கலாமா பெரிய தலைவராச்சு, பகைக்கலாமா என் உறவாச்சு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சமிஅனா வ அதானா, செவிமடுப்போம், கட்டுப்படுவோம். அந்த தோழர்கள் எப்படி கட்டுப்பட்டார்கள், எப்படி செவிமடுத்தார்கள் என்பதை நான் உங்களுக்கு புரிய வைத்தேன். நீங்கள் அதே லைன்ல இருந்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இடத்திலே நீங்கள் அழைக்கப்பட்டால் நீங்கள் தெளிவாக சொல்லணும், பெருமானாருடைய முகத்தில் கரிப்பூசுற சபைக்கு நான் வர மாட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சபைக்கு வந்தால், இதா முஸ்லிம் பெண் இப்படியா உடுப்பாட்டிருக்கிறீங்க, சந்தோஷமா சிரிப்பார்களா? பெருமானார் எந்த ஹிஜாபை சொல்லி தந்தார்கள், எந்த வாழ்க்கை வழிமுறையை நமக்கு சொல்லி தந்தார்கள் பெரியவர்களே, அதை குழி தோண்டி புதைப்பவர்களாக முஸ்லிம்கள் இருந்தால் அந்த சபையில் நீங்கள் கை நனைப்பீர்களா?
அது எந்த பெரிய உறவாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த சபை உங்களுக்கு பொருத்தமில்லை. பெருமானாருடைய மகனுடைய திருமணம் நடத்துவதாக இருந்தால் அதுதான் திருமணம். பெருமானார் பாத்திமா ரலியல்லாஹு திருமணத்தை நடத்திய வரலாறு கொஞ்சம் போய் பாருங்கள். உலகத்தில் என்னை பொறுத்தளவில் மிக சிறந்த திருமணம் அதுதான். ஏன் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள், அவர் ஒரு நாட்டு ஜனாதிபதியாக இருக்கிறாங்க, மதீனத்து தலைவராக இருக்கிறாங்க. அவங்க மகளுக்கு எப்படி மாப்பிள்ளை தேடலாம்? ஹை குவாலிட்டி மாப்பிள்ளைய கொண்டாந்து எடுத்து எவ்வளவு ஏமா ரசூலுல்லாஹ் மகள் எவ்வளவு எவ்வளவு எல்லாம் கணக்கு பார்த்து மாப்பிள்ளையின் பெண்ணா பெரிய கோடீஸ்வரரை பார்த்து உட்கார வச்சு, சரியப்பா வீடு வாசல் தோட்டம் துறவெல்லாம் நீயே கொடு, நீயே கட்டி மாறு. பெரிய பணக்காரரை பார்த்து ரசூலுல்லாஹ் கெடுக்கலாம். பெருமானார் தன் மகளுக்கு மாப்பிள்ளை தேடினாங்க. எப்படி தேடினாங்க? அவங்கள சூழ்ந்து நிறைய பேர் இருந்தாங்க. ரசூலுல்லாஹ் மகளை முடிப்பதற்கு போட்டி போட்டு வருவாங்க. அலி நீங்க தான், என் பாத்திமாவுக்கு நீங்க தான் கணவர். அலி ரலியல்லாஹு என்ன செய்யறாரு? ரோட்ல போய் அதாவது யுத்தத்துல கிடைச்ச ஒரு கவசத்தை வச்சு விற்கிறார். வாங்குறீங்களா வாங்குறீங்களா? உஸ்மான் பின் அஃபான் கேட்கிறாரு, என்ன பாலி என்ன? இல்ல கல்யாணம் முடிக்கணும், மகர் கொடுக்க. சுபஹானல்லாஹ், அவர் கையில கொடுத்து விட்டு அதை எடுத்து விட்டு அல்ஹம்துலில்லாஹ் கல்யாணத்தை முடிக்க. ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் பெரியவர்களே, என்ன பூரணமாக இஸ்லாத்தில் நுழையுங்கள் என்பது தலைப்பு. உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. நாம் பூரணமா நுழைஞ்சோமா? உங்க மகளுக்கு மாப்பிள்ளை தேடுற நேரம் உலகமே என்ன கேட்கும்? ஸ்விமிங் பூல் இருக்குதா? எத்தனை மாடி வீடு? என்ன படித்தார்? இவரெல்லாம் உங்க புள்ளைய பாதுகாப்பாரா? எத்தனையோ அப்படி பார்த்தவர்கள் கிளப் வழியில் திரிகிறார்கள். பெண்ணை விட்டு விட்டு வேற தூசணத்தில் ஈடுபடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் துன்கல் மர்அத்துலி அர்பை, நாலு காரணத்துக்காக பெண்கள் திருமணம் முடிக்கப்படுகிறார்கள். லி மாலிஹா வலி ஹஸபிஹா வலி ஜமாலிஹா வலி தீனிஹா நாங்க ரசூலுல்லாஹ். சொத்து செல்வங்களுக்காக, அழகுக்காக, குலப்பெருமைக்காக, மார்க்கத்துக்காக. இளைஞர்களே, பெருமானார் என்ன சொன்னார்கள் தெரியுமா? மார்க்கம் உள்ள பெண்ணை மணந்து கொள்ளுங்கள் என்றார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நீங்கள் பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம். உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, மார்க்கத்துக்குள் பூரணமாக நுழையுங்கள் பெரியவர்களே. மார்க்கத்துக்குள் நுழைந்தால் நீங்க யாரை தேர்ந்தெடுப்பீங்க? என் மகளை நான் மார்க்கமா வளர்த்திருக்கிறேன், நான் கோடீஸ்வரன் பிரச்சனை இல்லை, மாப்பிள்ளை சீதை மார்க்கம் உள்ளவரா, அவர் எந்த தரத்துல இருந்தாலும் அவர் எங்களுக்கு பெருமதி என்று நீங்க உங்க வீட்டுக்கு எடுப்பீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஸ்லிம் சமுதாயத்துக்குள் இதுதான் நடக்குதா? இல்ல.
நாங்க பெரிய குடும்பம், நீங்க பெரிய குடும்பம், கை நனைப்போமா? இதான் ரசூலுல்லாஹ் சொன்னதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகளுடைய திருமணத்தை நடத்த போகிறார்கள். உலகத்தில் ஆக சிறந்த திருமணம் எப்படி நடந்துச்சு நினைக்கிறீங்க? ஹதீஜா அம்மா மௌத், மகள் புள்ளையோட உம்மா இல்லை, வாப்பா தான் கல்யாணத்தை நடத்தணும். பெருமானார் ஹதீஸை பார்த்தால் நீங்கள் கவலைப்படுவீங்க, கண்ணீர் விடுப்பீங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு, அதுல உள்ள அந்த படுக்கை அறையை பெருமானார் தன் கையால் செய்ததாக ஹதீஸ் வருகிறது. தன் மகளுக்கு தன்னுடைய மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து கொடுத்து, அந்த மகளுடைய தாய் இல்லை, அவங்க இறந்துட்டாங்க, ஹதீஜா அம்மா. வாப்பா வந்து அந்த திரை, அந்த படுக்கை அறையை செய்து கொடுத்து தன் மகளுக்கு தயார்படுத்தி கொடுக்கிறார்கள். வேலைக்காரர்களை வச்சு 4 பேரை வச்சு ஏன் மக கல்யாணம் ஆறாவாரமா செய்ய உலகத்தில் செய்ய வேண்டுமாக இருந்தால், கொண்டாட வேண்டுமாக இருந்தால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கல்யாணம், என் ஈரக்கொலை ஃபாத்திமா பெருமானார் கொண்டாடாத கல்யாணம் நாம் என்ன செய்ய போகிறோம்? மன் தஷப்ப பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒரு கூட்டத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள். பெரியவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா அது உங்கள் தலைக்கு மேல் தூக்கி வைத்து ஆடுவீர்களா, அல்லது மற்ற கலாச்சாரங்களை எடுத்து தலையில வைத்து விட்டு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை தூக்கி வீசுவீர்களா? நாங்கள் யார்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த திருமணம் உலகத்துக்கு அதிசயமாக நடக்குது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எளிமையான திருமணம், நபியுடைய மகளுடைய திருமணம் மிக எளிமையாக நடக்குது. எங்க பெருமை எங்களை விடலையே பெரியவர்களே, எங்க பெருமை எங்களை விடலையே. இப்ப சொல்லுங்க, இஸ்லாத்துக்குள் பூரணமாக நுழைந்த கூட்டத்தில் நாம் இருக்கிறோமா இல்லையா? சுபஹானல்லாஹ். நிக்காவுடைய வைபவம், அந்நிக்கா, அதாவது அந்நிக்காஹு மின் சுன்னத்தி, அது ரசூல் நிக்கா என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறை. அந்த வழிமுறை அதற்கென்று ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்க. அந்த நிக்காஹ்ல அல்லாஹ்வும் அல்ல என்ன ஆரம்பிப்பாங்க ஒரு துஆவை. ஜுலைஹா, யூசுப் ஜுலைஹான்னு வரும். ஜுலைஹாவும் யூசுஃபையும் சேர்ந்த மாதிரி ஒரு துஆ ஓதுவார் மௌலவி. சரி, எந்த துஆவா ஓதுங்க பாப்போம். மௌலவி கொழும்புல எங்கன்னு தெரியாது. பெரிய ஹோட்டல் நடந்தா, பெரிய ஹோல் நடந்தா, அங்க முன்னுக்கு சில வேலை நிக்கா நடக்கும். சில நிக்கா மஜ்லிஸ் பள்ளியில நடக்கும், சிலது ஹோல்ல நடக்கும். அந்த மௌலவிக்கு தைரியம் வரல, நீங்க செய்யறது பிழை அப்பா, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை போட்டு குழி தோண்டி புதைக்கிறீங்களே, என்ன வைபவம்? அவரும் பேசாம சாப்பிட்டுட்டு சாக்குல போடுறதை எடுத்துட்டு ஜஸாக்கல்லாஹ், பரக்கத்தா நடக்கணுமா, நல்லா இருக்கணும். சுபஹானல்லாஹ். நிக்கா வேண்டா என்ன நினைக்கிறீங்க பெரியவர்களே? அந்த நிக்காவை பேசுறதுக்குரிய இடம் இல்லை. நான் ஒன்றை சொல்லுகிறேன் இளைஞர்களே, வாழ்க்கையில் நீங்கள் தேம்பி தேம்பி அழக்கூடாது என்பதற்கு சொல்கிறேன். காலையில எழும்பினா ஒரு துவா இருக்குது.
மாலையில ஒரு துவாக்கு, டாய்லெட்டுக்கு போனா துவா, வர்றதுக்கு துவா. காலையில் எழும்பினா அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா, அல்ஹம்துலில்லாஹ் இறைவா, அஹ்யானா பஅதமா அமாத்தனா, சத்தத்துக்கு பிறகு இறந்து போன பிறகு என்னை உயிர்ப்பிச்சேயா அல்லாஹ். சின்ன ஒரு மௌத்து அது. மரணித்ததுக்கு பிறகு என்னை உயிர்ப்பித்தே இறைவா, எனக்கு திரும்ப ஒரு நாளை தந்து இறைவா, அல்ஹம்துலில்லாஹ்ன்றோம். நைட்டுக்கு தூங்க போட்டோம், பிஸ்மிக் அல்லாஹும்ம அமூத்து வ அஹ்யா, யா அல்லாஹ் உன் பெயராலே மௌத்தாக போகிறோம், உன் பெயராலே மௌத்தாக போகிறோம், யா அல்லாஹ் உன் பெயராலே உயிராக போகிறோம் என்று சொல்றோம். இப்படிதான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ். டாய்லெட்டுக்கு போற நேரம் யா அல்லாஹ் ஷைத்தான்கள் குபுஸ் கபாயிஸ்கள் இருந்து எனக்கு பாதுகாப்பு தா யா அல்லாஹ். வெளியே வாரம் குஃப்ரானக, இறைவா உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் என்று வர்றோம், மன்னித்துக் கொள்ளுன்னு கேட்கிறோம். கல்யாணம் அண்டு என்ன கேட்பேன் தெரியுமா? மாப்பிள்ளைய பிடிச்சி நிக்கா மஜ்லிஸ்ல எல்லாரும் சொன்ன போற அன்னைக்கு மாப்பிள்ளையோட டே, அன்னைக்கு மணமகளுக்கும் மணமகளுக்கும் உரிய டே. எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டே இருக்குது. பெருநாள் எங்களுக்கு எதுக்கு முக்கியம்? அந்த பெருநாள் என்ற நாள் பரக்கத்தான நாள் என்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த நாளின் பரக்கத்தை சஹாபாக்கள் கேட்டார்கள், கேளுங்க பரக்கத்தை பெருநாள்ல. உங்களுக்கு தெரியுமா மணமகளுக்கு என்ன டே? மணமகனுக்கு அன்றைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருக்கு பரக்கத்தை கேட்கிற நாள். நீங்க கையை பிடிச்சு பாரக்கல்லாஹு லக்குமா அல்லது பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர். என்ன கேக்குறீங்க? துணிச்சலோட வர்றாரு மாப்பிள்ளை. என்ன சொல்றாரு தெரியுமா? மாமனாரை பார்த்து சொல்கிறார். என்ன சொன்னார்? நீங்க எப்படி உங்க புள்ளைய கண் கலங்காம இவ்வளவு காலமா பார்த்தீங்களோ, இன்றைக்கு நான் பொறுப்பெடுக்கிறேன். அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறது ஏன் கடமை, அவருக்கு வீடு கொடுக்கிறது ஏன் கடமை, அவருக்கு ஊட்டி விடுறது ஏன் கடமை. நீங்க எப்படி உங்க செல்ல புள்ளைய பார்த்தீங்களோ அதே அன்பை காட்டி நான் பார்க்க போறேன். நஃபகா, இதான் ஒப்பந்தத்தில் பேர் நஃபகா. ரப்புல் ஆலமீன் சந்தோஷப்படுறான். ஒரு இளைஞன் வருகிறான், ஒரு யுவதியை பொறுப்பெடுக்கிறான், அல்லாஹ்வுடைய ரிஸ்கை நம்பியிருக்கிறான், அல்லாஹ் அன்றைக்கு பரக்கத்தை கொடுக்க ரெடி ஆகிறான். மக்கள் வந்த மக்கள் அவரை பிடித்து சொல்லுவார்கள், பாரக்கல்லாஹு லக்குமா, உங்க ரெண்டு பேருக்கும் பரக்கத்து செய்யட்டும், உங்களுக்கு சந்ததி வரட்டும், உங்க ரிஸ்க்ல பரக்கத்து வரட்டும், நீங்க சிரிச்சிட்டு இருக்கட்டும், சந்தோஷமா வாழட்டும். துவாக்குரிய நாள். இன்றைக்குள்ள நிக்காவ் எடுத்தா பதுவா தான் வரும். செய்யற அட்டகாசத்தை அநியாயத்தையும் பார்த்தா எல்லாம் கையை பிடிச்சிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க உட்காருங்க. என்ன உட்கார, எதை பார்க்க? விபச்சாரத்தையா? எந்த மகளை பூட்டி பூட்டி எங்க மூட நம்பிக்கை இருக்குது. ஊர்ல கொமர் ஆயிட்டாங்கடா, இப்ப உங்க ஊர்ல இருக்கிறது தெரியல, கொமர் ஆயிட்டாங்கன்னா முட்டை உடைப்பாங்க தலையில, உடைச்சு ஒரு புடவைய போட்டுட்டு யாரும் பார்க்க கூடாது எடுத்து போயிருவாங்க. அட கொமரு புள்ள ஆன உடனே எவனும் பாத்திர கூடாதுமா, தலையெல்லாம் மறைச்சிடணும் நல்லோம். எந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போவாங்க. பாடசாலை கேள்விப்பட்ட உடனே வருவாங்க. இந்த மாதிரி உள்ள இப்படி மறைச்சு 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 வளர்த்த நீங்க பப்ளிக்கா எக்ஸிபிஷன் காட்டுறீங்களா?
இது எந்த இஸ்லாத்தில் இருக்குது? இந்த இஸ்லாத்துக்கு எந்த பேர்? ஏன் இதை பள்ளி டிரஸ்டிமார்கள் பேசவில்லை? ஏன் இதை தடுக்கவில்லை? ஊர் ஜமாத்தினர் ஏன் சொல்லவில்லை? திருமணம் என்றால் இஸ்லாத்தில் பேர் வைக்க, வேற பேர் வைங்க. இஸ்லாம் உங்களுக்கு என்ன ஒரு வியாபார தளம் இருக்குது, அந்த வியாபார தளத்துல பேரை போட்டு வேலை செஞ்சா என்ன பண்ணுவீங்க? உங்க பள்ளிவாசல் லெட்டர் ஹெட்ல யாராவது வேற ஏதாவது செஞ்சா எந்த திருமணம்? இஸ்லாமிய திருமணத்துக்கு தான் பள்ளிவாசல் அனுமதி. நீங்க என்ன திருமணம் பண்ணுங்கன்னு கேட்க கூடாதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால் சொல்லுகிறேன், எங்க கல்வியில் ஈமான் நுழைந்தால், ரப்புடைய பிளானை நம்பினால் அல்லாஹ் வல்லாஹி கண்ணியப்படுத்துவான். சமிஅனா வ அத்தஅனா, செவிமடுத்தோம் கட்டுப்பட்டோம்.